நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India three sixty Jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போறோடைய எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, எல்லாருமே என்கிட்ட வந்து கேட்டுட்டு இருந்த, அது மட்டும் இல்லாமல் நானும் எதிர்பார்த்து கொண்டிருந்த T N S T C நமது தமிழ்நாடு அரசு போக்குவரத்து துறையிலிருந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வந்துருச்சு நண்பர்களே. சோ இதுக்கு டைரக்டா இன்டர்வியூ நடைபெறும் டேட்டும் வந்து வந்து சொல்லிட்டாங்க. சோ இந்த மாசத்துல இருந்து அப் டு வந்து இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நடைபெறும் வந்து சொல்லியிருக்காங்க. அபிஷியல் T N S T C இருந்துதான் வந்து பாத்தீங்கன்னா அப்டேட் வந்து கொடுத்திருக்காங்க. இதோடைய முழு அப்டேட் நம்ம பாக்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்புறம் தான் நம்ம சொல்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் வந்தீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ணிக்கோம். சோ முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல இருந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்கிற டெய்லி அப்டேட்ஸ் நீங்க உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். நண்பர்களே, பிசினஸ் ரிலேட்டட் குவரிஸ் எங்களை கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா Naveen eight one double two double four at rate Gmail dot com இந்த mail I D description and first கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்க. அப்படின்னா தான் நம்ம கொடுக்குற அப்டேட் அவங்களுக்கும் வந்து போய் சேரும். அது மட்டும் இல்லாம கமெண்ட் பாக்ஸ் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஹை பட்டன் இருக்கும். அந்த ஹை பட்டனை தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் வந்து சேரும். அது மிகப்பெரிய ஊன்றுகோலாக இருக்கும். வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம அந்த அபிஷியல் அப்டேட் போய் ஃபுல் டீடைல்ஸ் வந்து பார்க்கலாம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பாத்துட்டு இருக்கிறது செய்தித்தாள்ல இருந்து அபிஷியலா வந்து பாத்தீங்கன்னா T N S T C இருந்து கொடுத்திருக்கக்கூடிய அப்டேட் தான் வந்து திரையில வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. ஒட்டுமொத்தமாக மூவாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி நாலு பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை நேர்முக தேர்வு வந்து பாத்தீங்கன்னா நடத்த போறதா வந்து சொல்லியிருக்காங்க. மதுரையில இருந்து தான் இந்த நோட்டிபிகேஷன் அப்டேட் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இதுல என்ன சொல்லிருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஒன் ஒன்னா பார்க்கலாம். தமிழகத்தில் எட்டு அரசு போக்குவரத்து கழக கோட்டங்களுக்கு மூவாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி நாலு பணியிடங்கள் வந்து ஓட்டுநர் நடத்துனர் பணிகளுக்கு தேர்வு செய்யப்பட உள்ளவர்களுக்கு செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் அக்டோபர் இருபத்தி இரண்டாம் தேதி வரை திறன் தேர்வு நேர்முக தேர்வு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திறன் தேர்வும் நேர்முக தேர்வும் நடத்த அனைத்து போக்குவரத்து கழக மேலாண்மை இயக்குநர்களுக்கும் உத்தரவிடப்பட்டுள்ளது. தமிழகத்தில் அரசு போக்குவரத்து கழகங்களில் எட்டு கோட்டங்கள் உள்ளன. இந்த கோட்டங்களில் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட வழித்தடங்களில் இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் இரண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டுக்கு பிறகு ஓட்டுநர் நடத்துனர் பணி நியமனம் நடைபெறவில்லை. இந்த நிலையில் எட்டு போக்குவரத்து கோட்ட கழக கோட்டங்களில் மூவாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி நாலு ஓட்டுநர் நடத்துனர் தேர்வு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்தில் முன்னூத்தி அறுபத்தி நாலு, விரைவு போக்குவரத்து கழகத்தில் முன்னூத்தி பதினெட்டு காலி பணியிடங்கள், விழுப்புரம் கோட்டத்தில் முன்னூத்தி இருபத்தி ரெண்டு காலி பணியிடங்கள், கும்பகோணம் எழுநூத்தி ஐம்பத்தி ஆறு காலி பணியிடங்கள், சேலம் நானூத்தி ஐம்பத்தி ஆறு காலி பணியிடங்கள், கோவை முன்னூத்தி நாற்பத்தி நாலு காலி பணியிடங்கள், மதுரை முன்னூத்தி இருபத்தி ரெண்டு காலி பணியிடங்கள், திருநெல்வேலி முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு காலி பணியிடங்கள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். இந்த பணியிடங்களுக்கு கடந்த மார்ச் மாதம் விண்ணப்பம் பெறப்பட்டது. இருபத்தி ரெண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் விண்ணப்பித்தனர். இவர்களுக்கு அண்ணா பல்கலைக்கழகம் மூலம் தேர்வு நடத்தப்பட்டது. அண்ணா பல்கலைக்கழகம் தேர்வு செய்துள்ள மூவாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி நாலு ஓட்டுநர் நடத்துனர் பட்டியல் போக்குவரத்து கழகம் மண்டலம் ஜாதி வாரியாக தரப்பட்டியல் பிரிக்கப்பட்டு சாலை போக்குவரத்து நிறுவனத்திற்கு அனுப்பப்பட்டது. பின்னர் பட்டியல் எட்டு போக்குவரத்து கழகங்களும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இப்பட்டியலில் உள்ளவர்களுக்கு திறன் தேர்வு மற்றும் நேர்முக தேர்வு, அதாவது திறன் தேர்வுனா அந்த பிசிக்கல் டெஸ்டும் அதுக்கப்புறம் நேர்முக தேர்வுனா இன்டர்வியூ. இதன் அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி நடக்கணும்னு சொல்லி அழைப்பு கடிதம் அனுப்பி இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிக்காங்க. இந்த தேர்வு நடத்தி ஓட்டுநர் நடத்துனரை தேர்வு செய்யவும் அனைத்து போக்குவரத்து கழகங்களில் கோட்ட மேலாண்மை இயக்குநர்களுக்கு போக்குவரத்து துறை முதன்மை செயலாளர் கடிதம் அனுப்பியுள்ளார். சோ நண்பர்களே, ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா இந்த மூவாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி நாலு பேர் வந்து எக்ஸாமினேஷன் எழுதி செலக்ட் ஆனவங்களுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த பிசிக்கல் ஃபிட்னஸ், அதாவது இந்த ஓட்டு திறன் தேர்வும் அதுக்கப்புறம் நேர்முக தேர்வு இன்டர்வியூ வந்து நடக்க போகுதுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த இன்டர்வியூ வந்து பாத்தீங்கன்னா செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு அப்டேட்டும் வந்து கொடுத்திருக்காங்க. முக்கியமா சொன்னது வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் போக்குவரத்து கழகத்துல வந்து முன்னூத்தி அறுபத்தி நாலு வேகன்சிஸ் வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. விரைவு போக்குவரத்து கழகத்துல முன்னூத்தி பதினெட்டு கழிப்பிடம், விழுப்புரத்துக்கு முன்னூத்தி இருபத்தி ரெண்டு, கும்பகோணத்துக்கு எழுநூத்தி ஐம்பத்தி ஆறு, சேலத்துக்கு நானூத்தி ஐம்பத்தி ரெண்டு, கோயம்புத்தூருக்கு முன்னூத்தி நாற்பத்தி நாலு, மதுரைக்கு முன்னூத்தி இருபத்தி ரெண்டு, திருநெல்வேலிக்கு முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு. சோ இந்த எட்டு மண்டலங்களுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து நிரப்பப்படுறதா அனௌன்ஸ் பண்ண வந்து வந்திருக்குது. சோ உங்களுக்கு கார்டும் வந்து வந்திருக்கும் நினைக்கிறேன். சோ வந்திருந்துச்சு அப்படின்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல வந்து அப்டேட் வந்து பண்ணுங்க. சோ அவ்வளவு ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ எனக்கு வந்து யூஸ்ஃபுல் வந்திருக்கும் நினைக்கிறேன். சோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல் வந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ், ஃபேஸ்புக் வந்து பிரைவேட்டா வந்து சேட் பண்ணலாம். இனிமே நம்ம ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம் ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கலாம். அதோட லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட் வந்து கொடுத்துருக்கோம். வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கலாம். நம்ம டெய்லி போடுற அப்டேட் நீங்க அதுல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதோட லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம். பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் எங்களை கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா Naveen eight one double two double four at rate of Gmail dot com இந்த mail I D description and first கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். உங்களோட கொரிஸ் எங்க கிட்ட வந்து கேட்டுக்கலாம். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த அப்டேட் எல்லாத்துக்குமே போய் உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி கமெண்ட் பாக்ஸ் சைடுல வந்து பாத்தீங்கன்னா ஹை பட்டன் இருக்கும், அதை தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் வந்து சேரும். அது மிகப்பெரிய ஊண்டுகோலாக இருக்கும். So thank you friends, thank you so much, all the best for your career.